இன்றைக்கி நம்மளோட let's cook and eat சேனலில் Pudalanga வச்சு ஒரு Kulambu சூப்பராக எப்படி ரைஸ்க்கு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு சின்ன பல்லு பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சின்ன சைஸு பல்லாரி வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நம் புடலங்காவை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணால் குழம்புக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதை கட் பண்ணி ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் புடலங்காவை நான் அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம வந்து வதக்கி கொடுத்துடலாம். நல்லா ஓரளவுக்கு வதங்கினதும் இப்போ வந்து நம்ம வந்து இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வேக வச்சிடலாம். அதுக்கு அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, இல்லைன்னா சின்ன தக்காளியில் இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வதங்கிட்டுருக்கிற புடலங்கால நம்ம இந்த அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிக்சர் ஜாரில் தண்ணி ஊற்றி நம்ம கழுவி ஊற்றிடலாம். இதில் தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு கொஞ்சமாக ம மல்லித்தூளும் மிளகாத்தூளும் நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இது காரம் வந்து மிதமாக இருந்தால் அந்த குழம்பு கரெக்டாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிடலாம், மசாலா வாடை போகிற மாதிரி. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான Pudalanga குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ யூஸ்வலாக புலங்க புடலங்கால வந்து நம்ம வந்து பொரியல் பண்ணுவோம், பருப்பு போட்டு Kootu வைப்போம். ஸோ அப்படி இல்லாமல் இந்த மாதிரி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது ரைஸ்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா let's cook and eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.